கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாம் பல காரியத்தை நாம் தியானித்தோம். நியாய தீர்ப்பை குறித்து நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, அவருக்கு முன்பாக அந்த வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பிலே அவருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சிறியோரும் பெரியோரும் அவருக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்த நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அப்போ எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகத்தில் அங்கே எழுதப்படுகிறேன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். எதை குறித்துன்னா நம்முடைய கிரியைகளை குறித்து. அதான் நம்முடைய கிரியை வந்து மிக முக்கியம் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். ரெண்டாவது கேள்வி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்ட என்னென்னு சொன்னால், பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் இழக்க முடியுமான்னு சொல்லி. அது அந்த கேள்வின்னு பாருங்க பார்க்கும்போது யூதாஸ் பார்த்தீங்கன்னா அந்த அப்போஸ்தல அந்த மேன்மையை அவர் இழந்து போனார் என்று நாங்கள் பார்த்தோம். மாம்சத்துக்கு இடம் கொடுத்ததினாலே சத்துரு, அதாவது பிசாசு அவருக்குள் புகுந்தபடியினாலே அந்த அப்போஸ்தல மேன்மையை அவர் இழந்து போனதை நாங்கள் பா பார்த்தோம். அது மாத்திரமல்ல, தேமாவை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவர் வந்து உலகத்து மீது ஆசை வைத்ததினாலே பவுல் சொல்கிறார், தன்னை விட்டு அவன் பிரிந்து போய்விட்டான் என்று சொல்லி பாருங்க. அப்போ ரட்சிக்கப்பட்ட நாங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிசாசு நம்மை விழுங்க பார்த்து கொண்டிருப்பான். அப்போ நாம் நம்முடைய இன்ட்ரெஸ்ட் எங்கே என்று சொல்லி அவனுக்கு தெரியும். நாம் எதை விரும்புகிறோம் என்று சொல்லி அவனுக்கு தெரியும். அதனால் தான் அவன் என்ன செய்கிறான் என்றால், எதை நாம் விரும்புகிறோமோ அந்த ஆசை நமக்கு கொண்டு வருவான். அதான் இயேசு சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி. என்ன அவன் ட்ரை பண்ணினான் பாருங்க. அந்த மலை உச்சியிலே கொண்டு போய் இயேசுவை இயேசுவை கொண்டு போய் காட்டுறான். உலக மேன்மை எல்லாத்தையும் காட்டுகிறான். நீ தாழ விழுந்த விழுந்திரண்டா இவையெல்லாம் நான் உமக்கு தருவேன் என்று சொல்லி. அப்போ அவன் ஆசையை காட்டுவான் நமக்கு. அப்போ இன்றைக்கு பல பேர் அந்த ஆசையில இழுப்புண்டு விழுந்து போனார்களா இருந்தால் என்ன நடக்கும் என்றால் ஆவியானவரை அவங்க இழந்து விடுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக உலக காரியம் வரும் அவனுக்கு. பாருங்க, யூதாசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்காசு கிடைத்தது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த முடிவு பரிதாபம். அதான் இன்றைக்கு வந்து நாம் உலக காரியத்தை நாம் பின் பின்னுக்கு போகலாம். பிசாசு உலக காரியத்தை மகிமையை காட்டி நாம் இழுக்கலாம். இந்த உலக காரியங்களும் கூட நமக்கு வரலாம். ஆனால் என்னோட முடிவு பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்கும். அதனால தான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே நான் வாசித்த வசனம் தான். இந்த செய்திக்கு நான் தொடர்ந்து நான் உங்களை இந்த வா இந்த வசனத்தை வாசித்து நான் கடந்து போவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் சொல்லி. இது கடந்த முறை நாம் ஆழமாக தியானித்தோம். பாருங்க, இதில் என்ன நாங்கள் பார்க்குறோம்டா, இதில் வடிவாக கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறேன்டா, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால்னு சொல்லி அவர் பெற்றுக்கொள்ள மாட்டாதுன்னு சொல்லி. ஆனால் இதே போலத்தான் வந்து உலகம் எப்படி அந்த சத்திய ஆவ ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறதோ, ஆனால் அதே போல இன்றைய கிறிஸ்தவர்களாகிய நாங்கள், பரிசுத்த ஆவியானவரை பெற்ற நாங்கள், முத்திரையாக பெற்றுக்கொண்ட நாங்கள், பாருங்க, இந்த உலகம் எனக்குள் இருந்தால், அந்த உலக காரியங்கள் எனக்குள் இருந்தால் நான் ஆவியானவரை இழக்க முடியும். அதான் கடந்த முறை ஒரு ஒரு செய்தியில் நான் உங்களுக்கு இந்த காரியத்தை விளங்கப்படுத்தினேன். அப்போ பாருங்க, ஆவியானவரை இழக்க முடியும். எப்படி என்றால், அந்த உலகம் எனக்குள் வந்தால், வேதம் சொல்லுது உலகம் அந்த சக்தி ஆவியானவரை காணாமல் அறியாமல் இருக்கிறபடியால் அவர் பெற்றுக்கொள்ள மாட்டாதுன்னு சொல்லி, அது உண்மைதான். ஆனால் அதே நேரம் உலகம் வந்து வெளியில் இருக்கிற உலகம் எனக்குள்ளே வந்தால் எனக்குள் இருக்கிற ஆவியானவர் வெளியில போய்விடுவார். அப்போ தான் ரெண்டு எஜமானுக்கும் நீங்கள் ஊழியம் செய்ய முடியாது என்ற, ஒருவனை பகைத்து மற்றவனை ஏற்றுக்கொள்வான், அல்ல மற்றவனை பகைத்து ஒருவன் ஏற்றுக்கொள்வான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா, அதான் ஆவியான வெளியிலே போவதற்கு என்ன காரணம் என்றால், உலகம் எனக்குள் வந்தால் ஆவியான அந்த உல இருக்க மாட்டேன். உலகமும் ஆவியானவரும் ஒரு சரீரத்துக்குள் இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ரெண்டு போகணும் வெளியில, ஒன்று ஆவியான வெளியில போகணும் அல்லது உலகம் வெளியில போக வேணும். அப்போ உலகம் எனக்குள்ள வந்திருந்து உலகத்தை நான் வைத்து காத்து கொண்டிருந்தால் ஆவியான எனக்குள் இருக்க மாட்டார். அதான் இங்கே வேதத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதான் உலகம் அந்த சக்தி ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் தான் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. ஆனால் பெற்றுக்கொண்ட ஆவியானவரை பாருங்க, உலகம் எப்படி அந்த சக்தி ஆவியானவரை காணாமல் அறியாமல் இருக்கிறதோ அதே போல என்னுடைய வாழ்க்கையிலே உலகம் எனக்குள் இருக்கும்போது நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? ஆவியானவரை நான் அறிய மாட்டேன், அவருடைய வழிநடத்தல் என்னால் உணர முடியாமல் இருக்கும், எனக்குள் அவர் இருக்கிறதை என்னால் உணர முடியாமல் இருக்கும். ஏனென்றால் எனக்குள் உலகம் இருக்கிறது, அதனால் ஆவியானவர் என்னால் உணர முடியாமல் இருக்கும். ஆவியானவர் வந்து என்னை விட்டு போனாலும் கூட எனக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் நான் ஒரு பழக்க வழக்கத்தினாலே நான் ஜெபம் பண்ணுவேன், உபவாசம் பண்ணுவேன், வீட்டு கூட்டங்களுக்கு போவேன், ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் போவேன், என்ன அது பழக்கப்பட்ட காரியங்கள். அப்போ அதை நான் செய்து கொண்டு வருவேன். ஆனால் எனக்குள் ஆவியான இருக்க மாட்டார். அப்போ எனக்கு எந்த உணர்வும் இருக்காது. என்று அவர் தான் எனக்குள்ளிருந்து கண்டித்து உணர்த்துகிறவர். அப்போ சில சில பாவங்கள் செய்யும் போது அந்த பாவம் என்று கூட எனக்கு உணர்வு இல்லாமல் இருக்கும். அதான் நான் சொன்னேன், அதிகமாக இன்றைக்கு பல பேர் பொய் சொல்லுகிறார்கள். அவங்களோட பல பேருடைய வாழ்க்கையில பொய் காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு சாதாரணமாய் போய்விட்டது. இன்றைக்கு ஊழியக்காரர் இருந்து கடைசி விசுவாசி வரைக்கும் பொய் சொல்லுகிறார்கள். ஆனால் நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லி அவங்களுடைய இருதயத்தில் எந்த உணர்வும் இருக்காது. அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து உணர்த்துகிறதுக்கு ஆவியானவர் இல்லை. அப்ப இன்றைக்கு பாருங்க, கர்த்தருக்குள் இருக்கிறவர்கள் சின்ன காரியம் தப்பு செய்தோன்னு அவங்களுடைய இருதயம் படபடன்னு அடித்து கொண்டிருக்கும். அதான் ஆவியான் உணர்த்துகிறது. ஆவியான் உணர்த்துவார் உடனே. அப்போ உடனே அவர்கள் மனம் திரும்புவார்கள். நான் இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாம் எவ்வளோ காரியத்தை செய்தாலும், மாம்ச காரியங்கள் இருந்தாலும், மாம்சத்தினாலே நடத்தப்பட்டாலும் அவங்க உணர்வு இல்லாமல் இன்றைக்கு இருக்கிறாங்க. தப்புன்னு கூட உணர்வு இல்லாமல் அவங்க இருக்கிறாங்க. மற்றவர்களை பாருங்க, எதிராக அவர்களை பேசும்போது, அவங்களை காயப்படுத்தி பேசும்போது, அவங்களை குற்றப்படுத்தி பேசும்போது இவங்க சாதாரணமாக இருக்கிற, எந்த குற்ற உணர்வு இல்லாமல் சாதாரணமாக இருக்கிறாங்க. ஏனென்றால் ஆவியானவர் அவங்களை கண்டித்து உணர்த்துவதற்கு இல்லை. என்றால் அதான் ஆவியானவர் இழந்து போய்விடுவோம். அப்போ ஆவியான எனக்குள் இருந்தால் என்னால் உணர முடியும், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும். என்ற ஆவியானவர் வந்து கலகத்தின் தேவன் அல்ல, அவர் அமைதி உள்ளவர், அவர் சாந்தம் உள்ளவர். அப்ப அந்த குணாதிசயம் எனக்குள் வரும். அன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? முரட்டாட்டம் பண்ணுகிறோம், சண்டை பண்ணுகிறோம், கோபிக்கிறோம். அதெல்லாம் ஆவியானுடைய சுவாபம் அல்ல. அப்போ அதான் பார்த்தீங்கன்னா, அப்போ எது என்ன அதிகமாக நட நடத்துகிறதுண்டா அதை அடிப்படையில் நான் கண்டுபிடிக்கலாம் எனக்குள் என்ன இருக்குண்டு. அப்போ உலகம் எனக்குள் இருக்கிறது, உலக காரியங்கள் எனக்குள் இருக்கிறது. அதனாக சத்துரு என்ன செய்யணும், தன்னுடைய களைகளை விதைத்து கொண்டே இருக்கிறான். அதான் மாம்ச காரியம் எனக்குள் பலம் கொள்ளுகிறது. என் ஆவியானவர் இல்லை. என் ஆவியான இருந்தால் தான் இந்த மாம்சத்தை நான் மேற்கொள்ள என்னால் முடியும். அப்போ அதான் நாங்கள் பார்க்கிறோம். அதனால தான் சத்திய ஆவியானவரை பாருங்க, உலகம் காணாமல் அறியாமல் இருக்கிறது. அப்போ உலகம் எனக்குள் இருந்தால் நானும் சத்திய ஆவியானவரை அறியாமலும் உணராமலும் காணாமலும் இருப்பேன். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதனால தான் பார்த்தீங்க, பிசாசு என்ன செய்வானண்டா, அந்த உலக ஆசையை காட்டி நம்மை பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரோடு நாம் அந்த அந்த தொடர்பு இல்லாதபடிக்கு அந்த ஐக்கியத்தை என்ன செய்வான்னா துண்டித்து போடுவான். அதான் இங்கே நம்ம காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் நாலுலேருந்து எட்டுள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏற்கனவே அதை வாசித்த வசனங்கள். ஏனெனில் ஒரு தரம் பிரகாஸ் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதுக்கு ஏதுவாய் இருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவுன்னு சொல்லி இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ பாருங்க, ஒரு மனுஷன் வந்து எல்லாம் ரட்சிக்கப்பட்டு நல்லா இருந்து அவனுடைய வாழ்க்கையை பரிசுத்தாவியான இழக்கும் போது நடக்கிற காரியத்தை தான் நாங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அவன் பிசாசு என்ன செய்வான் என்றால், பரிசுத்த ஆவியானவரை நான் இழந்து போவதற்கேற்ற கிரியை செய்ய என்னை தூண்டுவான். தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் பிசாசத்தான் பார்க்கிறான். அப்போ ஆவியானவர் எனக்குள் வந்து இருப்பது மிக முக்கியம். அதான் நாங்கள் பார்த்து மீட்கப்படும் நாளுக்கு அவர் முக்கியம் என்று அவர் தான் கண்டித்து உணர்த்துகிறவர். அப்போ அந்த ஆவியானவரை நான் இழந்து போவதற்கேற்ற கிரியை செய்ய வைப்பான் அவன். அப்போ அதான் நாங்கள் பா கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இதில் என்ன நான் பார்க்குறோம் என்றால் பாருங்க, ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரமைவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும். அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலே இதெல்லாம் நடத்த நடந்த காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். தேவனுடைய நல் வார்த்தையும் இனி வரும் உலகத்தின் பலங்கள் ருசி பார்த்தோம், எல்லாம் நாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம், எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் மறுதலித்து போனவர்கள், அப்போ அந்த மறுதலிப்பு எப்படி வந்தது? உடனே வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மறுதலிப்பு வரும். பிசாசு என்ன செய்வான்? உலக காரியத்தை காட்டுவான்.
உலக காரியங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை வரும். அந்த ஆசை இச்சையாக மாறும். அதை எப்படியாவது நான் அடைய வேணும் என்று சொல்லி என்னுடைய மாம்சம், என்னுடைய பாருங்க சரீரம் எல்லாம் அதை வந்து அதுக்கேற்ற விதமாக இயங்கும். அப்போ என்னுடைய கிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இச்சையை நான் அடைவதற்கேற்ற விதமாக என்னுடைய கிரியை காணப்படும். அதனால தான் நாங்கள் பார்க்குறோம், பிசாசு என்ன செய்வான் என்றால் நம்மை விழ தள்ளுவதற்காக உலக காரியத்தை காட்டி கொண்டிருப்பான். அதான் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது, உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் நிச்சயமாக நாம் அன்பு கூர்ந்தோம் என்றால் நாம் வந்து பார்த்து தேவனுடைய ராஜ்யத்தை நாம் விட்டு விடுவோம். தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் பார்த்தீங்கன்னா அசட்டை பண்ணுவோம். அப்போ உலக காரியம்தான் நம்மை நடத்தும். அதான் பிசாசு என்ன செய்வான் என்றால் உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறுவதற்கேற்ற விதமாக நமக்கு ஆசை காட்டுவான். நம்முடைய கண்களை பார்க்க வைப்பான், மற்றவங்களுடைய காரியங்களை பார்க்க வைப்பான். அப்போ நம்முடைய சரீரத்தில் அந்த ஆசை வரும், அந்த இச்சை வரும். அப்போ நாம் என்ன நடக்குமாறு இச்சையினாலே நான் நடத்தப்படுவோம். யாக்கோபில் சொல்லப்பட இச்சை கேட்ட விதமாக நான் ஜெபம் பண்ணுவோம், அதை எப்படியாவது அடைய வேணும் என்று சொல்லி. அப்போ என்னுடைய ஜெபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இச்சை நிறைவேற்ற கேட்ட விதமாக இருக்கும். அப்போ என்னுடைய வாழ்க்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா உலக காரியங்களுக்காகத்தான் என்னுடைய சரீரம் அதற்கேற்ற விதமாய் செயல்படும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்மார்க்கத்துக்கு அது தொடங்கி விட்டது. அப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கைக்காகத்தான் நாம் அதிகமாக செயல்படுவோம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கைக்கென்று நாம் ஒன்றுமே செய்ய மாட்டோம். என்னுடைய ஜெபம் ஆவிக்குரிய வாழ்க்கை கேட்ட விதமாக இருக்காது. அப்போ என்னுடைய ஜெபத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கை பிரயாசத்திலிருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கை கேட்ட விதமாகத்தான் எல்லாம் காணப்படும். பிசாசு என்ன செய்வான் என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணுவதை அவன் என்ன செய்வான், தடை பண்ணுவான். அப்போ நாம் ஜெபம் பண்ணுவோம் தான், ஆனால் எதுக்காக ஜெபம் பண்ணுவோம்? என்னுடைய இச்சையை நிறைவேற்றுறதுக்கு கேட்ட விதமாகத்தான் நாம் ஜெபம் பண்ணுவோம். மற்ற இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ அதனால தான் பிசாசு என்ன செய்வான் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து கிறிஸ்துவை விட்டு தூரம் போவதற்கு, அதை யோவானில் பார்க்கிறோம், கிறிஸ்துவின் வார்த்தை நாம் என்ன செய்வோம், தள்ளி போடுகிறோம், அதை கேட்காதபடிக்கு. அப்போ கேட்காதபடிக்கு நாம் தள்ளி போட்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்காக இயேசு விட்டு நாம் விலகி போய்விடுவோம். அப்போ என்ன நடக்குது? அப்படிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை மறுதளித்து போவார்கள். அவங்களுடைய வாழ்க்கையிலே மறுதளித்து போவார்கள். அது சொல்லப்படும், மறுதளித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். அதை இங்கே நாங்கள் பார்க்குறோம். ஏற்கனவே கடந்த முறை செய்திகளிலே இந்த காரியங்களை நாம் ஆழமாய் தியானித்தோம். ஸோ அதை மேலோட்டமாக நான் சொல்லிட்டு போகிறேன் பாருங்க. அப்போ இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்போ இந்த நிலைமைக்கு தான் பிசாசு நம்மை தூண்டுவான். நம்முடைய வாழ்க்கையிலே வந்து பாருங்க, ஒரு மறுதளித்து போன ஒரு வாழ்க்கை வருவதற்கு, ஒரு பின்மாற்றமான ஒரு வாழ்க்கை வருவதற்கு அவன் நம்மை நடத்துவான். அப்போ இதெல்லாம் மிகவும் எச்சரிக்கை இருக்க வேண்டும். அதான் பார்த்தீங்க எட்டாம் வசனம் சொல்லுகிறது, முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ. அவன் நம்முடைய இருதயம். அப்போ நம்முடைய இருதயம் பார்த்தீங்க எப்படி இருக்கும் என்றால் முள் செடியையும் முள் பூண்டுகளையும் நாம் முளைப்பிக்கிற இரு இருதயமாக இருக்கும் என்னுடைய இருதயம்.
அப்போ என்னுடைய சரீரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற விதமாகத்தான் செயல்படும். அதான் கிரியை பொறுத்து தான் பாருங்க நியாய தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நான் எப்படி கணக்கு கொடுக்க போகிறேன்? அப்போ பிசாசு என்ன செய்வான் என்றால், என்னுடைய நிலத்திலே என்ன செய்வான் என்றால், முள் செடிகளையும் முள் புண்ணுகளை முளைப்பிக்கிறது கேட்ட விதமாக என்னை தூண்டுவான். பாருங்க, அது என்ன நடக்கும்னா, நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறது கேட்டதுமா இருக்கிறது அந்த நிலம். அப்ப அந்த நிலம் எப்படியான தகாத நிலம், ரெண்டாவது சபிக்கப்பட்டது கேட்ட நிலமா நிலமா இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு, அதான் நியாய தீர்ப்பு. அப்ப என்னுடைய கிரியைகள் கேட்ட விதமாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். யாரு? சிறியோர் பெரியோர். அந்த புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறோ அது கேட்ட விதமாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். அதான் இங்க நாங்கள் பார்க்கிறோம், சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு. பாருங்க, அப்ப இந்த நிலைமை வரக்கூடாது. ஆனால் மாறாக நாங்கள் எப்படி இருக்க வேண்டுமாம்? அங்கே வேதம் சொல்லுகிற ஏழாம் வசனம் எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். அப்ப நாம் எப்படியா நிலமா இருக்க வேண்டும் என்றால், அதுதான் ஆவியான நமக்குள்ளும் செய்கிற காரியம். பாருங்க, தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து, அதான் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை பாருங்க அடிக்கடி வருகிறது. அப்ப அந்த வார்த்தையை நான் என்ன செய்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நான் என்ன பரிசோதிச்சு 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 நான் மனம் திரும்ப மனம் திரும்ப பார்த்தீங்கன்னா, அதான் மழையை அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கு நிலமானது. அப்ப என்னிடத்தில் ஆண்டு நல்ல கனி எதிர்பார்க்கிறார். அதை நான் பார்த்தோம், நல்ல கனி எதை என்று சொல்லி நாங்கள் கடந்த செய்திகளெல்லாம் நாங்கள் பார்த்து, நாங்கள் கசப்பான கனி இருக்குது, நல்ல கனி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். கசப்பான கனி வந்து எப்படி கொடுக்குறோம்னா, நம்முடைய சுய நீதினாலே கொடுக்கிறதெல்லாம் கசப்பான கனி. அப்போ தேவ நீதிப்படினுடைய வாழ்க்கை இருக்கும்போது அது நல்ல கனியாக இருக்கிறது. அதான் கடந்த முறையெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிற என்னென்னா, நல்ல கனி நாம் கொடுக்க வேணும். தான் தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கு நிலமானது. அப்போ அவர் என்னிடத்தை எதிர்பார்க்கிற அந்த நல்ல கனியை கொடுக்கிற பாருங்க நிலமா நான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலம்தான், அப்படிப்பட்ட மனுஷன்தான் தேவனால் ஆசீர்வாதம் பெறுவான். இதுதான் உண்மையான ஆசீர்வாதம். இன்றைக்கு உலக ரீதியாக நாம் ஆசீர்வாதத்தை வைத்து கசப்பான கனி கொடுத்தால் என்ன பிரயோசனம் என்று பாருங்க. ஒரு பிரயோசனம் இல்லை. உலக ரீதியாக ஓகே நல்லா இருக்கலாம் தான், ஆனால் எவ்வளவு காலம் உலகத்தை நாம் வாழ போகிறோம்? இப்போ நாம் வாழ்கிற காலம் ஒரு மோசமான காலம். யாருக்கு என்ன நேரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. வீட்டை விட்டு போகிறோம், திரும்பி வருகிறதே பார்த்துங்க பெரிய ஒரு காரியம். இன்றைக்கு விமானத்தில் போகிறோம், விமானத்தில் என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம். பாருங்க, ஒன்றையும் கேரண்டி பண்ண முடியாது. யாருக்கு என்ன நேரத்தில் என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. ஷாப்பிங் கூட போனாலும் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பின்னால் கண்ணி கத்தியால் குத்துறான்னு நமக்கு தெரியாது. பாருங்க, எவ்வளோ காரியத்தை நாம் உலகத்திலே கேள்விப்படுகிறோம். அப்போ நாம் வந்து பாருங்க, பணம் எல்லாம் இருந்தாலும் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் தப்ப முடியாது.
அப்போ கர்த்தர் தான் நம்மை வந்து தப்புவிக்க முடியும் அவராலே. அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம் பாருங்க, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. அப்போ நம்முடைய முடிவை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய முடிவு எப்படி இருக்க போகிறது? இந்த உலக காரியத்துக்காக நாம் பிரயாசப்பட்டு உலக காரியத்துக்கு பின்னால் ஓடி உலக காரியம் நமக்கு இருந்தாலும் கூட அதை என்னை ரட்சிக்காது. பஞ்சம் வரும்போது, யுத்தங்கள் வரும்போது, பாரு, யுத்தம் வரும்போது எல்லாத்தையும் விட்டு நாம் ஓடத்தான் வேண்டும். உயிர் தப்ப நாம் ஓடத்தான் வேண்டும். பாருங்க, அதான் நாங்கள் பார்க்குறோம். லோத்தை நாங்கள் பார்க்குறோம், லோத்தர் ஃபேமிலியை நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, அப்போ எல்லாத்தையும் பாருங்க, அவங்க சேர்த்து வச்ச பணம், அவங்களோட ப வீடு பாருங்க, அவங்களோட சொத்து எல்லாத்தையும் அவங்க விட்டு ஓட வேண்டியதாக போய்விட்டது. அப்போ அதான் அந்த நிலைமை. அப்போ எதை நாம் கொண்டு போக முடியாது. அப்போ அதனால தான் நான் வந்து மிகவும் கவனமாக இருக்கேன். உலக காரியம், உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு தேவையானதை பரலோகம் ஆயத்தப்படுத்தி விட்டது. எக்ஸ்ட்ரா நாங்கள் ஓடி திரிய தேவையில்லை. அந்தந்த நேரம் நமக்கு வரும். நாம் முதலாவது அதோட ராஜ்யத்தை நம்முடைய நீதி நாம் தேடிக்கொண்டு போகும்போது அதோடு சேர்த்து இந்த உலக காரியத்தையும் கர்த்தர் தந்துட்டார், ஆயத்தப்படுத்திட்டார். அப்போ அந்தந்த நேரம் எனக்கு தந்து கொண்டு வருவார். ஸோ அதை பற்றி நான் யோசிக்க தேவையில்லை. அப்போ என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அதான் கர்த்தருடைய வார்த்தை, அதன்படி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதன்படி என் குடும்பத்தை நான் கட்ட வேண்டும். அதன்படி என்னுடைய பிள்ளைகளை நான் வளர்க்க வேண்டும். என்னுடைய கிரியை அதன் அதன்படி இருக்க வேண்டும். ஸோ அதுதான் என்னுடைய பிரயாசமாக இருக்க வேண்டும். அதான் அந்த காரியம், அதுதான் பரலோகம் எதிர்பார்க்கிறது. அப்போ நான் அப்படி நான் செய்து வரும்போது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னை பாதுகாப்பார். உலகத்தை நோக்கி வருகிற எல்லா சோதனை காலத்திலும் அவர் என்னை தப்புவிப்பார். அப்போ அதை குறித்து நான் பயப்பட தேவையில்லை. என்றால் நான் வந்து தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுகிறபடியால் கர்த்தர் என் என்னுடைய உலக தேவ காரியத்தை எல்லாம் அவர் சந்தித்து வருவார். என் பிள்ளைகளுக்கு தேவையான காரியங்கள், படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள், திருமண காரியங்கள், அதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்து தருவார் எல்லாவற்றையும். வேண்டாம், ஆயத்தப்படுத்திட்டார் தானே. ஆயத்தப்படுத்தினபடியால் புதுசாக அவர் ஆயத்தப்படுத்த தேவையில்லை. ஆதாம் ஏவாளையும் பாருங்க, அந்த ஏதேன் தோட்டத்தில் வர்றதுக்கு முன்பாக எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தின பிற்பாடு தான் அவர்களை அங்கே வந்து கொண்டு வந்து வைத்தாருன்னு நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் வந்து எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். அப்போ நாம செய்வதெல்லாம் தேவனுடைய ராஜ்யம், அதுக்கேற்ற கிரியை நாம் செய்ய வேண்டும். அதான் கர்த்தர் பரலோகம் பார்க்கிறது, இவன் எப்படி செய்கிறான், இவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இவனை கூட்டி கொடுக்கிறேன், இருபத்தி நாலு மணித்தியாலும் இவனுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறேன். ஆனால் இவனுடைய கிரியை வந்து உலகத்தை நோக்கி இருக்கிறதா அல்லது தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக இருக்கிறதா? இவனுடைய ஜெபம் வந்து உலக காரியங்களுக்காக தான் ஜெபம் பண்ணுகிறானா அல்லது இவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக இவன் ஜெபம் பண்ணுகிறானா? இவன் உபவாசிக்கிறான், ஆனால் உலக தேவைக்காகத்தான் உபவாசிக்கிறானா அல்லது இவன் மனம் திரும்புவதற்காக உபவாசிக்கிறானா? அதெல்லாம் பரலோகம் பார்க்கிறது. இந்த கிரியை பார்க்கிறது, எல்லாம் பரலோகம் எழுதி வைக்கிறது.
அப்போ அதன்படிதான் பாருங்க எனக்கு அந்த நியாய தீர்ப்பு வரும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாரு, இன்னொரு வசனத்தை உங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகள் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். பாருங்க, பின்மார்க்கம் அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ எவ்வளோ நான் கவனமாக இருக்க வேண்டும். வேண்டாம், இந்த பின்மார்க்கத்தை நான் அடைவது தான் பிசாசுடைய நோக்கம். அப்போ அதனால தான் வந்து அவன் என்ன செய்வான், இந்த கிரியை வந்து உலகத்துக்கு ஏற்ற விதமாக இருக்க வைத்து ஆவியானவர் துக்கப்படுத்த வைப்பான் முதலாவது. அதான் நாம் வந்து என்ன செய்வோம் என்றால் நம்முடைய கிரியை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் வந்து வேத பரிசுத்த வேத எழுத்துக்களை நமக்கு தந்திருக்கிறார். ஏன்னா நாங்கள் பரிசோதித்து பார்க்க, இந்த படி என்னுடைய வாழ்க்கை இருக்காண்டு பரிசோதித்து பார்க்கத்தான் கர்த்தர் வேதத்தை தந்திருக்கார். இரவும் பகலும் வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்ன செய்கிறான் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி அவன் பரிசோதிச்சு பார்க்கிறான். தான் அவன் பாக்கியவான். அதற்காகத்தான் நான் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்கிறதுக்காக. ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா பிரசங்கம் பண்ணுகிறதுக்காக இரவும் பகலும் தியானிக்கிறது. ஸோ அதை அவர்களை நாங்கள் விடுவோம். ஆனால் முக்கியம் எதற்காக என்றால் என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் வந்து வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். என்றால் வார்த்தைப்படி தான் எனக்கு நியாய தீர்ப்பு இருக்கு, நான் செய்கிற கிரியையின்படி. அதான் நாங்கள் வாசித்தோம். அப்போ இந்த வார்த்தை முக்கியம். அப்போ அதனால இந்த வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி நான் இரவும் பகலும் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் வார்த்தையை கொண்டு நான் என்னை பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நாம் வார்த்தை பாருங்க, எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். ஆனால் அந்த வார்த்தையில எப்படியாவது தேவனை துக்கப்படுத்துகிற வார்த்தைகள் இருக்கும். அதான் பட்டிய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டுன்னு சொல்லி நீதிமொழிகள் சொல்லுகிறது. சில நேரம் நாங்கள் சில பேரை நாங்கள் என்ன செய்கிறோம், பட்டையை குத்து போல நாம் குத்துற மாதிரி அவங்களுக்கு பேசுகிறோம். அதெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே பொல்லாத காரியம். அதனால தான் நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ ஆவியான் உணர்த்துவார், மகனே நீ அந்த சகோதரனுக்கு அல்லது அந்த சகோதரிக்கு இப்படியான ஒரு வார்த்தை, அதை பட்டையை குத்து போல் நீ பேசியிருக்கிறாய், நீ மனம் திரும்ப வேண்டும். அப்போ நான் மனம் திரும்பி அந்த சகோதரனோ அந்த சகோதரியிட்டு போய் நான் மன்னிப்பு கேட்கும் போது பாருங்க, நான் வந்து சீராகுகிறேன். அப்போ அதான் இதான் நாம் செய்ய வேண்டும். நாம் தவறுகிற உண்மைதான். என்றால் நாம் மாம்சத்தில் இருக்கிறபடியால் சில நேரம் மாம்சம் வந்து நம்மை பலம் கொள்ள செய்கிறது. அப்போ நாம் தவறுகிறோம். ஆனால் முக்கியம் என்னென்றால் விழுந்தவன் திரும்பி எழும்ப வேண்டும். அதான் முக்கியம்.
மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம்ப்பா, இந்த இதையும் படித்தான் என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லப்படுகிறதுனா, கர்த்தரும் இரட்சகருமாயிருக்க இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். பாருங்க, அப்ப எப்படியா? அப்ப கிறிஸ்துவின் அந்த அந்த அறிகிற அறிவு என்ன செய்கிறதாம்? உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். அப்ப நாம் தப்ப வேண்டும். அதான் கிறிஸ்துவை அறிகிற அறிவு நமக்கு முக்கியம் என்று நாங்கள் பார்த்தோம். என்ற அந்த அறிவு தான் நம்மை தப்ப வைக்கும். அந்த ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனம் நினைக்கிறேன். அப்போ நாம் அந்த என்ன செய்கிறோம் என்றால், சத்தியம் உள்ளவர் அறிந்து கொள்வது கேட்டு புத்தியை பாருங்க குமாரன் நமக்கு தந்திருக்கிறான்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப சத்தியம் உள்ளவரை நாம் அறிந்தால்தான் அது கேட்ட விதமாக என்னுடைய வாழ்க்கை மாறும். ஆனா பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் என்றால், அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகள் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால். அப்ப என்னென்ன நடக்கிறது? அப்ப அங்க கிறிஸ்துவின் அறிகிற அறிவு இருக்கு, ஆனா ஏன் என்னென்ன இவர்கள் சிக்கப்படுகிறார்கள் உலக காரியத்திலே? அது என்னன்னு சொன்னால், காலப்போக்கில் ஆவியானவரோடு நாம் வந்து அந்த கண்டித்து உணர்த்தும் போது நாம் மனம் திரும்பாமல் போ போகும்போது தான் இந்த காரியம் நடக்கும். அப்போ ஆவியானவர் துக்கப்படுத்தி துக்கப்படுத்தி நான் அவர் வந்து எனக்கு உணர்த்தும் போது, எனக்கு கண்டிக்கும் போது, நான் அதுக்கு செவி கொடுக்காமல் இச்சையினாலே நடத்தப்படும் போது என்ன நடக்கும் என்றால், இது சொல்லப்பட்டபடி பாருங்க, தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால். அப்ப என்ன நடக்கும் என்றால், அந்த உலக காரியம் வந்து என்னை ஜெயிக்கும். அதனாலே நான் என்ன செய்வேன், அதில் நான் உலக காரியத்தில் இழுப்புண்டு போய்விடுவேன். அதை இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ அதான் பின்மாற்றம் அடைவது. அப்போ இதுதான் இந்த காரியத்தை நாங்கள் கவனம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த என்னுடைய வாழ்க்கையிலிருந்து பின்மாற்றம் வரக்கூடாது. உலகம் வந்து என்னை ஜெயிக்கக்கூடாது, நான் தான் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். அதான் சொல், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி பாருங்க. அப்ப நாம் இதில் ஜெயிக்க வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆனால் என்ன நடக்கிறண்டா, உலகம் வந்து நம்மை ஜெயிக்கிறது என்ற ஆவியானுடைய அந்த உன்னத பலத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளோ காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும் என்று பாருங்க. கிறிஸ்தவர்களாயிருக்கிற நாங்கள் எவ்வளோ காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க. அவைகள் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவளுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும். ஏன் கேடுதலாக இருக்கும் என்றால், பிசாசு என்ன செய்வான் என்றால், இன்னும் ஏழு பொல்லாத ஆவிகளை கொண்டு வந்து அந்த மனிதனுக்குள் குடிக்கொண்டிருப்பான். அப்போ அவனுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட பின்னிலைமை பார்க்கிலும் அவனுடைய முன்னிலைமை கேடுள்ளதாக இருக்கும். அந்த ஆவியானவர் இல்லை. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ளே ஆவியானவர் இல்லாட்டால் அவருக்கு பதிலாக என்ன இருக்கும்? அசுத்தாவி தான் குடிக்கொண்டிருக்கும். அப்போ அவன் என்ன செய்வானண்டா, அவன் தனியாக இருக்க மாட்டான். இன்னும் ஏழு பொல்லாத ஆவிகளை கொண்டு அவன் அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலே வாசம் பண்ணுவான்னு சொல்லி அங்கே நாங்கள் வேதத்தை நாங்கள் வாசிக்கிறோம். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனை விட்டு விலகுவதை பார்க்கிலும், பாருங்க வேதம் ஆலோசனை சொல்லுகிறது, அதை அறியாதிருந்தார்களானால் அவருக்கு நலமாயிருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு அநேக அடிகள் அடிக்கப்படும். சத்தியத்தை அறிந்தும் நித்திய ஜீவனை பற்றி அறிவு இருந்தும் அதுக்கு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கப்பட்டும் நித்திய ஜீவனுக்கு போகாம நாம் உலக காரியங்களுக்கு பின்னால் போய் மனம் திரும்பாமல் இருக்கும்போது, அதான் வேதம் சொல்லுகிறது, நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாது இருந்தார்கள் ஆனால் அவர்களுக்கு நலமாக இருக்கும் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ தான் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். அப்போ எவ்வளோ காரியத்தை நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ கர்த்தர் நமக்கு வாய்ப்பை தருகிறார், மனம் திரும்புவது கேட்ட வாய்ப்பை தருகிறார், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிறது. இதெல்லாம் நமக்கு இருந்தும் இந்த சான்ஸை நாம் இழந்து போனோம் என்றால் எவ்வளோ பரிதாபம் என்று பாருங்க. அதை விட ரட்சிக்கப்பட்டாமல் இருந்தாலே உனக்கு நலம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்று அவ்வளோ மோசமாக இருக்கும். ரட்சிக்கப்பட்டும் நாம் பின்வாங்கி போனோம் என்றால் அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை மிக கேடுள்ளதாக இருக்கும். அதான் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. ஆகவே தயவு செய்து கிறிஸ்தவ வாழ்க்கையை வந்து அசட்டை பண்ணாதீங்க, சும்மா சாதாரணமாக எடுக்காதீங்க. ஆ இது பரவாயில்ல எப்படியும் போயிடலாம்னு சொல்லி இல்லை, பல காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். நித்திய ஜீவனுக்குள் போவது பார்த்தீங்க இலகுவு அல்ல, அது கடினமாய் தான் நாம் அதுக்காக நாம் பிரயாசப்பட வேண்டும், அதான் நாம் போராட வேண்டும். அதற்காக பவுல் சொல் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் நல்ல ஒரு போராட்டத்தை நாம் போராட வேண்டும். எதற்காக? நித்திய ஜீவனுக்கு நான் எப்படியாவது போக வேண்டும். அதற்காகத்தான் நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டும். இன்றைக்கு உலக வாழ்க்கைக்காக நாம் போராடுகிறோம். உலக நல்ல ஒரு வாழ்க்கைக்காக, ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கைக்காக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்காக உலகத்தில் நாங்கள் போராடுகிறோம். ஆனால் அந்த நமக்கு இருந்தாலும் கூட அந்த உலக ஆசீர்வாதம் என்னை நித்தியத்துக்குள் என்னை கொண்டு போகாது. அதுக்கு மாறாக அழிவுக்கு நேராகத்தான் என்னை கொண்டு போகும். என்னுடைய ஆசை, என்னுடைய வாஞ்சை, என்னுடைய தாகம் எல்லாம் உலகத்துக்கு நேராக அதை இழுத்து கொண்டு போகும். மனம் திரும்ப எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த காரியம் இருக்காது. மனம் திரும்ப வேணுமென்று அந்த எண்ணம் எனக்கு வராது. கர்த்தருடைய வார்த்தைப்படி நான் வாழ வேணும் என்று அந்த விருப்பம் வராது. ஏதோ ஒரு பேர் கிறிஸ்தவனாக நாம் வாழ்ந்து போய்விடுவோம். ஒரு பழக்கப்பட்ட கிறிஸ்தவனாக நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து போய்விடுவோம். ஒரு மன திரும்ப நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. தேவன் எதிர்பார்க்கிற அந்த நல்ல கனி எனக்குள் காணப்படாது. அப்போ நான் கசப்பான கனியை கொடுத்து கொண்டிருப்பேன். அதாவது சுயநீதியை செய்து செய்து கசப்பான கனியை கொடுத்து கொண்டிருப்பேன். நான் நான் நினைச்சு கொண்டிருப்பேன் நான் கனி கொடுக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் அது கர்த்தர் வந்து அங்கீகரிக்காத கனி. அது கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அந்த கனியை. இப்போ எவ்வளோ நாம் பார்த்தீங்கன்னா கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. பாருங்க, இனி காலம் செல்லாது. நாம் பாருங்க, கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது, அந்த மீட்கப்படும் நாள் சீக்கிரமாக இருக்கிறது. ஆகவே நானும் நீங்களும் ஆயத்தப்பட வேண்டும் என்ற மணவாளன் சீக்கிரமாய் வருகிறார். அப்போ நம்முடைய கிரியை கேட்ட பலன் அவருக்கு வந்து வரும்போது கொண்டு வருகிறார். அப்போ நாம் ஆயத்தப்பட வேண்டும். பாருங்க, பார்த்தேன் வெள்ளை சிங்காசனத்திலே பாருங்க, அந்த நியாய தீர்ப்பில் எல்லாரும் அவருக்கு முன்பாக நிற்க போகிறோம். அப்போ நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, உலக காரியத்தை நம்ம பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்கிறோம், பரவாயில்லை. ஆனால் அதை விட அதிகமாக கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவர்களும் அவர் நியாய தீர்ப்புக்கு முன்பாக நிற்க போகிறார்கள். அவங்களோட கிரியன்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே அங்கே பதில் கொடுக்கப்படும். அப்போ நாம் எவ்வளோ கவனமாக இருக்க வேண்டும் என்று பாருங்க. ஸோ மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.